மகர ராசிக்கு உண்டான பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 2ல் ராகு, 3ல் சனி, 6ல் குரு, 8ல் கேது. கிட்டத்தட்ட 7.5 சனிலேருந்து விலகுறாங்க மகர ராசிக்காரங்க. இந்த 7.5 வருஷம் அவங்க பட்டப்பாடு கொஞ்சமாக நஞ்சமாக. இப்போ தான் அவங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமிச்சு விட்றாங்க. 7.5 வருஷம் 7.5 சனியில் போட்டு படாத பாடு பட்டோம், இப்போ இனிமே நல்லா இருக்குமா அப்படின்னு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்காங்க. 3ஆம் இடத்துல சனி இருக்கார். 3ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 7.5 சனி காலகட்டம் முடிஞ்சாலும் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்று, 12ஆம் இடத்தை பார்க்குறாரா, இப்போ தான் 7.5 சனி முடிஞ்சிட்டேன்னு இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. இப்போ தான் இன்னும் கட்டுப்பாடாக இருக்கணும். 12ஆம் இடம் செலவு வைக்கும். எவ்வளோ வருமானம் வருதோ அதை விட தாண்டி செலவு வைக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு சேமிப்பு பண்ணணும். அனாவசிய செலவுகளை நம்ம தவிர்க்கணும். 7.5 சனி தான் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம வெளிநாடு போகலாமேன்னு தயவு செய்து இப்போ அவசரப்படாதீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு ராகுவோட பார்வையும் இருக்குது, சனியோட பார்வையும் இருக்குது. அப்போ முன்பணம் கொடுக்காதீங்க. முன்பணம் கொடுத்து 2 லட்சம் 5 லட்சம் கொடுத்து நம்ம போவோம்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வை ஒன்று இருக்குது. அந்த ராகு பார்வை சனி பார்வை அது கண்டிப்பாக அது நிவர்த்தி பண்ணும். ஆனால் உங்களோட முயற்சி கிடைக்கும். ஆனால் அவசரப்பட்டு விசாரிக்காமல் கொடுத்துட்டிங்கன்னா அது பிரச்சனைக்குரியதாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுது. அதே சமயத்தில் 9ஆம் இடத்தை பார்க்குது. சில பாக்கியங்கள் நம்ம கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள் நமக்கு ஏற்படுது. 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு அதுக்குண்டான விஷயங்கள் தடை ஏற்படுது. நம்ம போடுற திட்டத்தை நீண்ட திட்டமாக போடக்கூடாது. குறுகிய திட்டமாக நம்ம போட்டால் வெற்றி பெறும். நீண்ட திட்டமாக போட்டால் அதில் தடங்கள் ஏற்படும். முக்கியமான விஷயம் 2ஆம் இடத்துல ராகு இருக்கார். இதை நீங்கள் நல்லா கவனிக்கணும். மகர ராசிக்காரங்க 2ஆம் இடத்துல ராகு இருக்கார், நல்லா கவனிக்கணும். உங்கள் வார்த்தை தாங்க, எதா இடத்துலும் ஷடார் ஷடார்னு வார்த்தையை விட்டு அதுவே பிரச்சனைக்குரியதாக மாறிடும். உங்கள் வார்த்தையோட அளவை குறைச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லது. வார்த்தையை விட்டிங்கன்னா அதுவே பகையாக போயிடும். அதனால் வாக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு இதெல்லாம் ஏற்படும். அதுக்கு காரணம் நீங்கள் தான், உங்களுடைய வார்த்தை தான். அதனால் அதில் ஜாக்கிரதையாக இருங்க. பொருளாதாரத்தில் கண்ணாமண்ணன் செலவாகும், அதை மட்டும் கட்டுப்படுத்திக்க. 8ஆம் இடத்துல கேது இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஆரோக்கிய குறை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறாரு. ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். 8ஆம் இடத்துல கேது இருக்கும்போது. 8ஆம் இடத்துல கேது இருந்தால் என்ன சொல்லியிருக்கீங்க? 8ஆம் இடம் டாய்லெட்டு, கேதுவும் டாய்லெட். நீங்களே உங்கள் வீட்டு டாய்லெட்டை சுத்தம் பண்ணுங்கள். அனாதை இல்லத்தில் இருக்கக்கூடிய டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு அதுக்குண்டான பொருள் வாங்கி கொடுக்கலாமா கூடாதா? அதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றம் கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ அதை செய்யுங்க. இப்போ இருக்கிற ஒரே ஆதரவு உங்களுக்கு சனி தான். 3ஆம் இடத்துல சனி, குருவும் 6ஆம் இடத்துல இருக்கார். குரு 6ஆம் இடத்துல இருக்கும்போது 6ஆம் இடத்துலேருந்து 12 பார்ப்பார். நல்லா கேளுங்க.
கண்ட கண்ட உணவுகள் கண்ட கண்ட இடத்துல சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை வரும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு அடித்து சொல்லுது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. வீட்டு சாப்பாடு, வெளியில் போனால் அளவோட டயட்டோட இருங்க. நேராக குரு பார்க்குறாரு, 12ஆம் இடத்தார பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லது வயிறு தொப்பை உழுவுறது இது மாதிரிலாம் நடக்கும். இப்போ நீங்கள் வாக்கிங் போகணும் கண்டிப்பாக. குரு 6ல் இருந்ததுன்னா 6லேருந்து 12 பார்த்தாலோ 12லேருந்து 6 பார்த்தாலோ வாக்கிங் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு உணவு செரிமானம் ஆகும், அது நன்மையில் போய் முடியும். சனி உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். உங்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், மேலதிகாரி தொல்லைகள்லாம் இருக்கும். நமக்கு தேவையான இடமாற்றம், விரும்பிய இடமாற்றம் இந்த நேரத்தில் 6ஆம் இடத்துல இருக்கும்போது கிடைக்காது. ஒரு 6 மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அனுசரித்து செல்லுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உங்கள் சக ஊழியர்கள்ட்ட தயவு செய்து மேலதிகாரியை பற்றி தவறாக எதுவும் பதிவு பண்ணாதீங்க. ஒரு விளையாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு நீங்கள் டீ கடையில் உட்காந்து சொல்வீங்க, அது போய் பிரச்சனையாக மாறும். உங்கள் அலுவலக சம்மந்தப்பட்ட விஷயத்த உங்கள் கூட்டாளிகளோட ஷேர் பண்ணாதீங்க, அது பிரச்சனையாக போகும் அப்படின்னு ரொம்ப எச்சரிக்கை பண்ணுது. இந்த நேரத்தில் அது கவனமாக இருங்க. அதேமாதிரி தொழிலதிபர்கள், தொழில் நடத்துபவர்கள் கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. சனி ஏழரை சனி விலகிட்டார், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு 6 மாதம் பொறுமையாக கடைப்பிடிங்க. குரு உச்சமடையும் போது மிக மிக சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதமாக கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். 10வது 12வது படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும், தேவையான காலேஜ் சீட் கிடைக்கும். வெளிநாடுகள் முயற்சி பண்ணுங்க, நல்லா பண்ணலாம். குருவோட பார்வை இருக்குது. விவசாயிகளுக்கும் இன்னும் இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு தான், நல்ல விதமான முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக இங்கே வரும்போது சனி செவ்வாய் சேர்க்கை பெரிய லெவலில் மகர ராசிக்காரங்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் அவங்கவுங்க ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால், சனித செவ்வாய் புத்தி, செவ்வாய் புத்தி செவ்வாய் தசை சனி புத்தி இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த 37 நாட்கள் நீங்களும் இரு சக்கர வாகனம் போகும்போது ஹெல்மெட் அணிவதோ, இரவு நேரத்தில் நீங்கள் செல்ஃப் டிரைவிங் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஹெல்மெட் அணிஞ்சு இரு சக்கர வாகனம் ஓட்டணும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு அது நன்மை அளிக்கும். அதிவேக பயணத்தை நம்ம குறைச்சிக்கிறது நல்லது. இங்கே வரும்போது உங்களுக்கு ஒரு பொற்காலம், 7ஆம் இடத்துல குரு உச்சங்க, அற்புதமான காலகட்டம். இவ்வளோ நாள் திருமணம் தடைப்பட்டு போணுச்சு, எத்தனையோ வரன்கள் வந்துச்சு, தட்டிக்கிட்டே போணுச்சு, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் தட்டிக்கிட்டு போணுச்சுன்னு நீங்கள் கவலைப்பட்டு இருந்தீங்களே. இப்போ ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் நிச்சயமாக கண்டிப்பாக நல்ல விதமாக முடியும். நல்ல அற்புதமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் உங்களுக்கு. நேராக வந்து ஜென்மராசியை பார்க்குறதுனால அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 3ஆம் இடத்துல சனி பகவான், 7ஆம் இடத்துல குரு, எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் 2ல் ராகு இருக்கார், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. உங்கள் வார்த்தை ரொம்ப முக்கியம். 8ஆம் இடத்துல கேது இருக்கார், உங்களோட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். மற்றபடி உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள் சலுகைகள் கிடைக்கும். இடமாற்றம் விரும்பி இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள்கிட்ட தொந்தரவு கொடுத்துருந்தாங்களா அவங்களே இடம் மாறிடுவாங்க. உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். தொழிலதிபர்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடத்த 5ஆம் பார்வையை பார்க்கறதுனால லாபஸ்தானம் வலுப்பெறுது. அதனால் நல்ல லாபம் கிடைக்கும். கடன்கள் அடைப்படும். நிம்மதியான டைம் உங்களுக்கு இப்போதைக்கு ரொம்ப காலத்துக்கு அப்புறம். இங்கே வரும்போது குரு ஒரு ஸ்டெப்பு இறங்குறாரு, 8ஆம் இடத்துக்கு வராரு. 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால 2 மாதம் தான், அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. சனி பகவான் உங்களை நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ராகு கேதுகள் மாற்றம் ஏற்படுது. ராகு ஜென்மத்துக்கு வராரு, கேது 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ திருமண தடங்கள் ஏற்பட போகுது. அதுக்காக தான் முன்னாடியே குரு உச்சம் பெறும்போது உங்களுக்கு திருமணத்தை நல்ல விதமாக நடத்திடுங்க. முயற்சி பண்ணால் நல்ல வரன் அமையும், சிறப்பாக அமைஞ்சிரும். 2 மாதம் கழித்து திரும்பி அந்த குரு போகும்போது அந்த கேதுவோட தோஷத்தை நீக்குவார். ஒட்டு மொத்தத்தில் மகராசிக்கு பார்க்கும்போது உங்களுக்கு முதல் 6 மாதத்தை விட இரண்டாவது 6 மாதம் மிக சிறப்பாகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இன்னும் உங்களுக்கு இந்த பரிகாரங்கள்லாம் சொல்லும்போது மகான்கள் சொன்ன பரிகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நல்ல நன்மையை கிட்டும். மகர ராசிக்கு உண்டான பரிகாரங்கள். செய்யக்கூடாதவை. வார்த்தையில் கவனம் தேவை. முடிந்தவரை வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். உணவு விஷயங்கள் கவனமாக இருக்கவும். வெளியில் விற்கும் தரமற்ற உணவுகளை உண்பதை தவிர்க்கவும். சீட்டு, MLM, share market முதலீடு செய்வதை தவிர்க்கவும். செய்ய வேண்டியவை. உங்கள் இல்லத்தில் உள்ள கழிவறைகளை நீங்களே சுத்தம் செய்யுங்கள். மேலும் ஆதரவற்ற இல்லங்களுக்கு சென்று கழிவறைகளை சுத்தம் செய்யும் பொருட்களை தானம் அளியுங்கள். தினமும் தவறாமல் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளவும். திருக்கோயில் பரிகாரம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை தினமும் பாராயணம் செய்யவும். ஸ்ரீ தன்வந்திரி ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்து வரவும். ஞாயிறு தோறும் ஆலமர விநாயகரை தீபம் ஏற்றி வழிபட்டு வரவும். அசைவ உணவை தவிர்க்கவும்.